Thotiyam Kongunadu கல்லூரி வளாகத்தில் திமுக சார்பில் நாளும் கற்போம் வழிகாட்டி நிகழ்ச்சி. திருச்சி மாவட்டம் தொட்டியம் கொங்குநாடு கல்லூரி வளாகத்தில் திமுக கட்சியின் சார்பில் நாளும் கற்போம் என்னும் தலைப்பில் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முசிறி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் தலைமை வகித்து விழாவை துவக்கி வைத்து பேசினார். கல்லூரி தாளாளர் பெரியசாமி, திமுக மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் அகத்தீஸ்வரன் ஆகியோர் மாணவ மாணவிகள் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து பட்டிமன்ற பேச்சாளர் ஈரோடு மகேஷ் பங்கேற்று மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் பேசினார்.
சிறந்த நட்பா தேர்ந்தெடுக்கணும். நட்பா தேர்ந்தெடுக்கிறப்ப சிறந்த நட்பா தேர்ந்தெடுக்கணும். ஏன் அப்படின்னா, நீ தப்பு பண்றப்ப இது தப்புடான்னு சொல்லணும். உன் பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு விசில் அடிச்சானா, மச்சான் வேணாம்டா, ஏன்டா அது நல்ல ப்ரோக்ராம்டான்னு சொல்லணும். அதை சொல்லாம நீ அது கூட சேர்ந்து சிரிச்சுன்னு வச்சுக்கோயேன், அது தீ மாதிரி, நெருப்பு மாதிரி. நெருப்பு எப்படி தானும் எரிஞ்சு தனக்குள்ள வரணும் எரிஞ்சு ஒண்ணு இல்லாம ஆயிடுமோ, அவனும் கெட்டு போய் அவனோட சேர்ந்து நீயும் கெட்டு போயிருவ. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, டேய் தம்பி, மறுபடியும் சொல்றேன், அந்த கார்னர்ல சிம்பிளா சொல்றேன், என்னைக்கு நீ அடுத்தவங்களை விசில் ஒரு சேரை வாங்குறதுக்கான யோகிதை நமக்கு இல்லாதப்ப அது மேல நிக்கிறதுக்கான யோகிதையும் நமக்கு இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு ரூபாயும் நம்ம சம்பாதிக்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. வறுமையில ஒரு குழந்தை படிக்காம போயிடக்கூடாதுங்கிறதுனால அரசாங்கம் உயரத்தை வச்சு வர்றது பதவியே இல்லை, படிக்கிறத வச்சு வர்றதுக்கு பேர் தான் பதவி. படிச்சா எல்லா உயரத்தையும் போக முடியும். ஓகேவா? நீங்களாம் வந்தாலும் நம்ம காலேஜ் தான் போடுவோம். All the best. இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியாக நான் இதைத்தான் நினைக்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. இதுதான் ஐயாக்கு, எம்எல்ஏ ஐயாக்கு இதுதான் வெற்றியே.